இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சுக்கிர கடாட்சம் பெறும் நவராத்திரி ரகசியங்கள். ஒவ்வொரு நவராத்திரி இரவிலும் புண்ணிய நதிகளில் நீராடி நவராத்திரியில் வழிபட்டால் மேன்மைகள்தான் உண்டு. சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி மூன்று அக்டோபர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு வாக்குரைத்த ஸ்தலம் மானசா தேவி மலைக்கோவில், ஹரித்துவார், உத்தர்கண்ட் மாநிலம். ஆதி ஈசனின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே நலன்களாகவே நலன்களாகவே இன்னும் இன்னும் ஆசிகள் பின் கொடுக்க கொடுக்க இறைவன் தயாராகிக் கொண்டே. ஆனாலும் மனிதன்தான் அதை ஏற்க முடியாமல் எதை எதையோ செய்து கொண்டிருக்கின்றான். இவை எல்லாம் அப்பனே வாக்குகளில் வாக்கியத்தில் அதாவது பல வாக்கியத்தில் கூட பின் யாங்கள் செப்பிவிட்டோம்.
மானசா தேவி ஆலயத்தில் அடியவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு குருநாதர் உரைத்த பதில்கள். அடியவர் கேள்வி: அகத்திய அப்பனுக்கு நமஸ்காரங்கள். கடந்த ஆண்டு நாசிக் பஞ்சவடியில் உள்ள கபாலீஸ்வரர் ஆலயத்தில் கோதாவரி ஆற்றில் பௌர்ணமி திதிகளில் வானில் இருந்து ஒரு ஒளிக்கதிர் விழும் என்று சொல்லி இருந்தீர்கள். அது எப்பொழுது என்று கூறுங்கள். நீராடுவதை குறித்தும் கூறுங்கள்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இந்த ஆண்டு தசமி தினத்தில் அப்பனே விஜயதசமி நவராத்திரியிலும் கூட சுக்கிரன் சிறிது கீழே இறங்கி வருவான் அப்பா. அதனால்தான் அப்பனே வேண்டிக் கொள்வது. இதனைப் பற்றிக் கூட பின் அறிவியல் வழியாகவே யான் உரைக்கின்றேன். இப்படி வரும் பொழுது இவ்வாறு நிச்சயம் பின் அனுதினமும் செய்யும் பொழுது நிச்சயம் உண்மையாக மனிதன் அந்தந்த பகுதிகளில் கூட நவகிரகங்களின் சிறு சிறு துகள்கள் பதிந்துள்ளது. இவ்வாறு கீழே இறங்கும் பொழுது வணங்கினால் மந்திரத்தை பின் தேவியை வணங்கிக் கொண்டிருந்தால் அப்பனே நிச்சயம் ஏற்கும் என்பேன் அப்பனே. இதனால்தான் அனைத்தும் கிட்டும் என்பேன் அப்பனே. பல வழிகள் உண்டு, ஆனால் தெரிவதில்லை. ஏன் வணங்குகின்றோம் என்று தெரியாமலே வணங்கிக் கொண்டிருக்கின்றான் முட்டாள் மனிதன். அதனால்தான் தெரிந்து வணங்குங்கள், அனைத்தும் வரும். இன்னும் இன்னும் ஏனைய வாக்குகளில் கூட அறிவியல் வழியாகவே சித்தர்கள் செப்புவார்கள் என்பேன் அப்பனே. நலன்கள் ஆசிகள் அப்பனே. சித்தன் அருள் ஆயிரத்து இருநூற்று இருபத்தைந்து. அன்புடன் அகத்திய மாமுனிவர் பஞ்சவடி வாக்கு இரண்டு. அப்பனே நலன்கள் நலன்கள் அப்பனே தித்திக்கும் என்பேன். வரும் காலங்களில் நிச்சயமாய் என் பக்தர்களுக்கு வழியும் காட்டுவேன் அப்பனே. ஒன்றை மட்டும் சொல்கின்றேன். அதாவது நவதினங்கள், அதாவது நவராத்திரி என்கிறீர்கள்.
இவ் நவராத்திரி அன்று சுக்கிரனின் ஆதிக்கம் அதாவது நட்சத்திரம் அனைத்து நதிகளிலும் விழும். அதனால் பின் ஒவ்வொரு நவராத்திரி இரவிலும் கூட இரவிலும் கூட நீராடி புண்ணிய நதிகளில் நீராடி அப்பனே நவராத்திரியில் வழிபட்டால் அப்பனே மேன்மைகள்தான் உண்டு என்பேன் அப்பனே. இதை நவராத்திரி முடிந்தவுடன் இங்குதான் நாசிக் பஞ்சவடி அதிகம். இப்பூர்ணமியில்தான் அதிகம். சுக்கிரன் இங்கு அதிகம் ஆதிக்கம். அதனால்தான் அப்பனே இக்கோதாவரிக்கு பெரிய ஒரு உபதேசம் உண்டு. இதை சூட்சுமமாகவே சொல்லிவிட்டேன் அப்பனே. இன்றிலிருந்து பௌர்ணமியில் இருந்து அப்பனே அதன் ஒளி சற்று தாமதப்படும். அதனால்தான் அப்பனே சொல்லிவிட்டேன் அப்பனே. அதனால் நவராத்திரி என்கின்றார்களே, எதற்காக அனைவரும் வணங்குகின்றார்கள் நவராத்திரி என்று? யாருக்குத்தான் நல்லது நடந்திருக்கின்றது என்று கூறுங்கள் அப்பனே. இதற்கும் தெளிவாக விளக்கங்கள். அதனால்தான் அப்பனே பழைய பழைய வழிகளிலும் கூட அப்பனே பின் மறைத்து விட்டான் மனிதன். மனிதர்கள் வாழ்ந்து விடுவார்கள் என்று அனைத்தையும் மறைத்து விட்டார்கள். ஆனால் யான் விடப்போவதில்லை, எடுத்து வருவேன் இக்கலி யுகத்திலும் கூட. இன்னும் உண்மைகளை நிரூபிக்கப் போகின்றேன். நல்லோர்களுக்கு அப்பனை உதவிடுவேன். இதை சரியாக பயன்படுத்திக் கொண்டாலே நன்று. நட்சத்திரங்கள் பல பல எங்கெல்லாம் ஒளி விழுகின்றது, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு பெயர் இருக்கின்றது. அவையெல்லாம் வரும் காலங்களில் நிச்சயமாய் சொல்வேன் அப்பனே. இப்பொழுது சொல்லிவிட்டேன் அப்பனே சுக்கிரன் நட்சத்திரம் பற்றி.
வாக்கு சுருக்கம். ஒன்று. நவராத்திரியிலும் கூட சுக்கிரன் சிறிது கீழே இறங்கி வருவார்கள். இரண்டு. நவராத்திரி அன்று சுக்கிரனின் ஆதிக்கம் அதாவது சுக்கிரன் நட்சத்திரம் அனைத்து நதிகளிலும் விழும். மூன்று. ஒவ்வொரு நவராத்திரி இரவிலும் கூட புண்ணிய நதிகளில் நீராடி நவராத்திரியில் வழிபட்டால் உங்களுக்கு மேன்மைகள் உண்டு. உங்களுக்கு அனைத்தும் கிட்டும். அனைத்தும் வரும். மனிதர்கள் வாழ்ந்து விடுவார்கள் என்று அனைத்தையும் மறைத்து விட்டார்கள். குருநாதர் நமக்காக மீண்டும் இந்த ரகசியங்களை நாம் நன்றாக வாழ எடுத்துச் சொல்லி உள்ளார்கள். குருநாதர் வாக்கினை செயல்படுத்தி ஒவ்வொரு நவராத்திரி இரவிலும் புண்ணிய நதிகளில் நீராடி வழிபட்டு வாழ்வு மேன்மை அடையுங்கள். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.